தங்கமயிலு என்ன பண்ணுறீங்க?
வெள்ளையடிச்சிட்டு இருக்கணுங்கம்மா.
யார் வீட்டுக்கு?
எங்க மாமி வீட்டுக்கு.
சரி, இது யாருக்கு பிடிச்ச கலரு?
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு.
சரி
நான் தான் செலக்ட் பண்ணி நேற்று கொடுத்தேன்.
சரி.
சரின்ட்டு சிக்கம்மாவுக்கு வந்து அடிச்சா கை வலிக்கும் அப்படின்னு எனக்கு மனசு தாங்கலை. அதனால வந்து எல்லாம் ஒட்டரை அடிச்சு கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு.
ம். சரி.
செவரெல்லாம் தண்ணி ஊற்றிவிட்டு அவர் கச்ச கச்ச கச்சன்னு அடிச்சாரு.
ம் ம்.
எனக்கு பிடிக்கல, கொண்டாங்க நானே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க நானே அடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ. ம் ம் ம்.
சரிங்களா? எப்படி பெயிண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஆ ஆ. சார் பயங்கரமாக அடிக்கிறீங்களே. ஆ, ஒரிஜினல் பெயிண்டர் கூட தோத்துருவார் போலயே, அந்த அளவுக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்களே.
எல்லாம் சும்மாவா கட்டி வச்சிருக்கீங்க என்னைய?
ஆ
ஃபெமிலியருக்கு ஃபெமிலியரு, வேலைக்கு வேலை பார்க்கறதுக்கு வேலைக்காரி.
ஆ, பயங்கரமான கலர்.
யாருக்காகவும் இல்லை,
கலர் பிடிச்சிருக்கான்னு கேளுங்க எல்லார்ட்டையும்.
எல்லாருக்கும் சொல்லுங்க என்னோட செலெக்ஷன் பிடிக்கும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட நினைக்கிறேன்.
ஆ
ஏன் அப்படின்னா நான் எப்பவுமே நல்லா சூஸ் பண்ணுவேன். ஏன்னா அவர் கேமரா பண்ணும்போது நல்லா எடுப்பாக இருக்கும் இந்த கலரு
ஆ, பிங்க் கலரு இவங்களுக்கு பிடிச்ச பிங்க்கு.
பிங்க்கு.
ம்
ஆமாம், அடுத்து வந்து இதில் கொஞ்சம் டிசைன் பண்ண போகிறோம். மேலே பார்டருக்கு வேற கலர் கொடுக்க போகிறோம்.
ம்
இதெல்லாம் அடிச்சு முடிச்சோன்னா திருப்பி வந்து உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டு காமிக்கிறோம்.
ம் ம் ம்.
பாருங்க அக்கா எப்படி வெள்ளை அடிக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா தங்கச்சிகளா?
இப்போ வீடு க்ளீன் பண்ணது, கூட்டினது, இங்கே கீழே தண்ணி.
ஆமா, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். காமிங்க. தண்ணி ஊற்றி கழுவணும் அடிச்சு முடிச்ச உடனே.
ஆ, என்ன இப்போ ஊற்றுனது இதெல்லாம்?
அது வந்து செவுத்துல ஈரம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
கீழேப்பா வீடு அந்த கழுவ முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அதுக்கு சொல்கிறேன் நான்.
ஆமா, அங்க இப்ப கழுவி விட்டுட்டு மெத்தி ஊத்துறப்ப நம்ம எடுத்து போடுவோம் வீடியோ.
சரி.
சரிங்களா? இதை வெள்ளையை அடிச்ச உடனே தான் கழுவ முடியும்.
ம் ம் ம்.
அதனால வந்து பாருங்க அக்கா எப்படி வெள்ளை அடிக்கிறேன் அப்படிங்கிறத.
கரெக்டாக பார்டர் கோட்டிங்லாம் க்ளீனாக கொடுங்க. எந்த இடத்துலையும் பிசிறு இருக்கக்கூடாது. அது என்ன மண்டைக்கு மேலே ஒரு கொண்டை பயங்கரமாக, அது என்ன ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது.
ஏங்க அதானங்க எனக்கு ரொம்ப ஹைலைட்டே கொண்டாதானுங்க. என்ன குளிக்கல,
ஆ ஆ. இது என்னடா இது பாடி சோடா மாதிரி இருக்குது.
இல்ல என்ன குளிக்கல, குளிச்சுட்டு தான் இந்த அடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் குளிக்கலான் இருக்கேன்.
ஆ சரி, நல்லா இப்பா பார்த்துக்குங்கப்பா.
சரியா?
உங்கள் சூர்யா அக்காவை இன்னைக்கு வெள்ளை அடிக்க விட்டாச்சு கடைசியில். திரும்பி காட்டுங்க, ப்ரெஸ்ஸை காட்டுங்க.
ரொம்ப வேர்க்குது.
ஆமாம், இது பெயிண்ட்டும் கிடையாது, மேக்கப் கிடையாதுப்பா. இவங்க செவத்துக்கு தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, இவங்க முகத்துக்கு பெயிண்ட் அடிக்கலை. இது ஒரிஜினல் ஃபேஸ் பார்த்துக்கோங்க.
ஆமா, வேர்த்து ஊத்துது. ஆமா
இது filter, no filter, only original face. ஓகேவா?
ஆமா.
ரைட்டு, ஓகே. இந்தா யார் யார் வந்திருக்கா? கோகுல் வந்திருக்கான். இந்த கோகுல் நிற்கிறான். ஆ, நம்ம பப்பு எங்கே? பப்பு, பப்புமா நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க? இங்கே பாருங்க, எங்கள் பப்பு இங்கே உட்காந்துருக்கு. ரைட்டா? ஓகே. ம்.
சரி கைஸ், நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷிங் முடிச்சோன்னா நான் கண்டிப்பாக காட்டுறேன்.
கோகுலு. ம்
நேரம் ஆயிடுச்சு, மணி 10 மணிக்குள்ளே சாப்பாடு வாங்கிட்டு வந்து பாத்தியா ஓதணும், போய் அஜரத்துக்கிட்ட சொல்லிட்டு வரணும், பிரியாணி வாங்கணும், நிறைய வேலை இருக்குது.
ம்
நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வருவோம்.
ம்
இங்கெல்லாம் குளிக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ வசதி பத்தாது. வசதியை விட ட்ரெஸ் எல்லாம் அங்கே இருக்குது. அதனால் நான் வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன்.
ம்.
அவர் இங்கே குளிச்சுட்டு போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வரட்டும். வாங்கிட்டு வந்துட்டு அஜயப்பா கூட்டிட்டு வந்து பாத்தி ஆகுவாங்க. நான் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே காட்டுறேன். சரிங்களா?
ஓகே, பாய்.
ஆமா, இது யாரோட காசுமே இல்ல, சொந்தமா அவங்க அம்மாவுக்காக அவரோட உழைப்புல அவர் பாத்தியா ஓதுறாரு. சரியா?
ரொம்ப நன்றி.
என்னால முடிஞ்ச விஷயம் சின்ன சின்னது, இந்த மாதிரி வெள்ளை அடிக்கிறது, சுத்தம் பண்றது, அதை நான் செய்யறேன். சரியா? மாமி அப்படிங்கிறதையும் தவிர்த்து அவங்க ஒரு வயசானவங்க, ஒரு பாட்டி ரேஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதனால எனக்கு ரொம்ப வயசானவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வயசானவங்களுக்கு தொண்டு செய்யறதுனால தான் நமக்கு நிறைய ஒரு புண்ணியம். சரிங்களா? அதனாலதான் கோகுல் இப்ப மேலே ஏறி வெள்ளை அடிப்பான். கண்டிப்பா அதையும் நாங்க சார்ஸா எடுத்து போடுறோம். அதுக்குதான் அவனை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஆஹா, அவன் அடிக்க வேணாம், அவன் அடிக்க வேணாம்.
எதுக்கு மேல நமக்கு எட்டாதுல்ல?
ஆஹா, குழந்தைகளை வேலை வாங்கக்கூடாது, நம்ம தான் வேலை பார்க்கணும். சரியா?
அப்படியா? சரி, அப்ப நான் மேலே ஏறி அடிச்சேன்.
அவங்க வேடிக்கை பார்க்கலாம். நீ மேலே ஏறு.
கோகுல வேடிக்கை பார்க்க வந்தானா?
நீ தான் மரம் மரமாக குரங்கு மாதிரி ஏறுவியே, அப்புறம் என்ன இதில் ஏறி மேலே ஏறி வெள்ளை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன கொள்ளையா?
எனக்கு மேல ஏறவே தெரியாதுப்பா.
யாருக்கு? உனக்கு. எங்கே அந்த மூஞ்சியை கொஞ்சம் திருப்பி காட்டுங்க.
ஆமாப்பா, ஏறவே தெரியாது.
பாருங்க, காலங்காத்தால வரும்போதே ஃபுல் மேக்கப்போட வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆ, இவ்வளோ கலராக நீ இருக்க மாட்டியே.
ஏப்பா இங்க வாங்க, இங்க பாருங்க, ஊத்துதா இல்லையா?
ஆ ஆ என்ன ஊற்றுது?
வேர்வை ஊத்துதா இல்லையா? மூஞ்சியெல்லாம் பாருங்க, வேர்க்குதா?
ஆமாம், ஏற்குது.
மண்டையில என்ன இந்த டை கூட அடிக்கல உங்களுக்கு மேக்கப்.
டையி பார்த்தீங்களா?
ஆமா, நான் டை போடுறேன்.
ஆ, அடப்பாவிகளா.
நான் எதுக்கு பொய் சொல்லணும்? ஆமா, பொய் சொல்லக்கூடாது.
ம், அப்போ வயசாகி போச்சு உனக்கு, நீயே ஒத்துக்கிற.
ஆமா, நீங்க தான் கொஞ்சம் குமரனாவே இருக்கீங்க.
ப்ரெஸ்ஸை நேராக பிடிச்சாடிங்க.
அந்த அந்த மர்ம லேகியத்தை சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சரியா?
உன் அந்த உச்சி கொண்டைக்கோட மர்மலேக்கியத்தை நீ சொல்கிறியா? அதை மாதிரி தான் உடனே வர்றது. மாமி அப்படியே வர்றேன், எப்போ பார்த்தாலும் மண்டை கருப்பாகவே இருக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறது. நான் கருவேப்பிலை ஜூஸ் அது குடித்தா அப்படி தான் இருக்கும்.
அது கருவேப்பிலை லேகியம் சாப்பிட்றனால. ஆமா, அவங்க வயிற்றுல வராங்கட்டியுமே அவங்க அம்மா குடிச்சு குடிச்சு அழகா கருகருன்னு பிள்ளைய பெற்றுட்டாங்க.
ம், நல்லா அடிங்க, பெயிண்டை வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
இருங்க, இதை விட எப்படிங்க அழகா அடிக்க முடியும்?
ஆமாம், நாங்கள் ரொம்ப ஏழைங்க, இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் காசு செலவு பண்ணி நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். காசை வேஸ்ட்டு பண்ணாமல் அடிக்கணும், சரியா?
கண்டிப்பா.
ஆமாம், வீடை க்ளீன் பண்ணிட்டு இப்போ கடைசியில் பினாயில் போட்டு கழுவி விட்டுறணும்.
ஆமா, அப்ப கடைசி பினிஷிங்ல நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நாங்க எப்படி படிச்சிருக்கோங்கிறத நாங்க.
இதுக்கு என்ன இப்போ கலர் காம்பினேஷன் கூட என்ன வச்சுருக்கீங்க வாங்கிட்டு வந்தீங்க?
இதுக்கு வந்து
பிங்க்குக்கு என்ன கலரு?
கிரீன் கிளிப்பச்சை இந்த பார்டருக்கு.
க்ரீன், கிளிப்பச்சை வாங்கியிருக்காங்கப்பா. பார்டருக்கு கிளிப்பச்சை.
ஆமா, அடிக்க விட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரி, இப்போ உங்களுக்கு இப்போ பார்க்குறதுக்கு நான் உள்ளே வந்து இவங்க இந்த வேலையை முடிச்சிருவாங்க.
ஆமா,
முடித்ததுக்கப்புறம் நான் ஒரு டிசைன் வச்சுருக்கேன், என்னுடைய சொந்த டிசைன். என்ன இவ்வளோ கீழே போயிட்டீங்க? ரொம்ப அப்படி அடியில் போயிட்டீங்களே. ஆ, உட்காந்து அடிக்கிறீங்களா?
உட்காந்து அடிக்கிறீங்களா அப்புறம்? ஆமா, நின்று நின்று அடிச்சு இல்ல, நின்று அடிச்சா கை வலிக்கும்.
ஆ, பார்த்து அடிங்க மெதுவாக, செவரு சாஞ்சிர போகுது. ம் ம், அதனாலயா?
ஆமா,
சரி, பரவாயில்ல, நல்லா கோட்டிங்க நல்லாப்பா.
இந்த வீடு எனக்கு அடிக்க தெரியாதுப்பா.
எப்பா சூப்பராக பெயிண்ட் அடிக்கிறாப்பா, அங்கே பாருங்கப்பா.
எப்பா, இது எனக்கு அடிக்க தெரியாது.
ஒரு பெயிண்டர் கூப்பிட்டு வந்தால் கூட இப்போ 800 ரூவா 900 ரூவா செலவாகும். அதனால் என்ன சொல்லிட்டா, நான் பெயிண்ட் அடித்து கொடுத்துட்றேன், எனக்கு பிரியாணி போட்டுருங்கன்ட்டா.
அப்படி இல்லப்பா, எங்க மாமிக்கு செய்யறதுப்பா.
சரியா? ஆ, அடாடாடாடாடா.
சரியா?
இதே ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு வாய் பேசிச்சே, அது எந்த வாய்?
என்ன அந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேனா?
அது வேற வாயா?
அதான் அப்பப்ப அப்படித்தான் சொல்லுவேன், மனசு கேட்க மாட்டேங்குதே.
ஆ, அம்மாவும் மகளும் சேர்ந்து போய் கோயிலில் மண்ணை வாரி தூத்துறது, தூத்தி விட்டு இங்கே கடைசியில் வந்துக்கிட்டு பெயிண்ட் அடித்து அதுக்கு வந்து பாவ மன்னிப்பு இது பண்ணிக்கிறது.
அதை தூத்தனா தீர்த்த கழுவி தான் வெள்ளை அடிக்கிறேன்.
ஆ,
இனிமே எதுவும் அந்த மாதிரிலாம் நடக்க கூடாதுன்னு. சரியா?
அப்படி சொல்லு.
ஆ
எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
ஆமா.
அப்படி நினச்சி வேலை பாருங்க, அப்படி நினச்சி வாழுங்க.
ஆ சரி.
உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களை நான் உங்கள் கூட இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க.
ஆ ஆ
நாங்கள் நல்லா இருந்தால் தான் நீ நல்லா இருக்க முடியும்.
சரி.
எனக்கு ஏதாவது ஒன்றுனா அது உனக்கு தானே பாதிப்பு.
அதனால தான் இப்படி மெனக்கிட்டு வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு தூங்குறவளை 7 மணிக்கே என் போனை போட்டு எழுப்பி போன் எடுக்கலன்னு வீட்டுக்கு வந்து கையோட கூட்டிக்கிட்டு வந்து நான் வாட்டுக்கு தூங்கியிருப்பேன்.
ம் ம்
வாப்பா வாப்பான்னு.
நாங்கள் இன்றைக்கி என்ன ஐடியா பண்ணோம்னா வெறும் பிரியாணியை மாத்திரம் போட்டுடலான்னு தான் நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப பேர் வந்து இல்லைங்க, நீங்கள் வேலையை பார்த்தா முழுசாக வேலையை முடிச்சுட்டு பிரியாணி போடுறது அப்புறம் போடுங்க, முதல்ல வீட்டுக்கு உண்டான வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஆத்மா சாந்தி அடையும், அம்மாவோட ஆத்மான்னு சொன்னதுனால கம்ப்ளீட்டாக இந்த பெயிண்ட் வேலையை முடிச்சுப்புட்டு அதுக்கப்புறமா இங்கே இங்கிட்டு வந்து நில்லுங்க, செவரோட செவரை நீங்களும் பிங்க் கலராக இருக்கீங்களான்னு பார்ப்போம்.
இல்லை, இது ஏற்கனவே 2-3 கலர் அடிச்சிருக்கனால சரியா வந்து பிடிக்க மாட்டேங்குது. இது 2 கோட்டிங் அடிச்சாதான் இந்த கலர் உள்ள செட் ஆகி உட்காரும்.
அந்த உள்ள பச்சை பச்சையாக இருக்கிறது அதுக்கு வந்து நான் அதே பச்சை இருக்கிற இடத்துல ஒரு ஆர்டினை போட்டுறேன் நான். சரியா?
ஆத்தின
பெயிண்டை ரொம்ப குறை இது பண்ணாதீங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த செவருக்கு பத்தலையில்.
பத்தா இருக்கு இருக்கு, போதும் போதும்.
ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பக்கம் இங்கிட்டு கிளியர் பண்ணுங்க. ரைட்டாப்பா? அதனால் இதுதான் கரெக்டான வேலை.
கொஞ்சம் லைட்டா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோமா, ரொம்ப கெட்டியாயிடுச்சு.
ஆஹா, ஒரே கலராக இருக்கணும், ரொம்ப மாற்றக்கூடாது.
ஆ
அப்புறம் கலர் ஷேடு மாறிடும்.
அப்படியா?
நீ இருக்கிறத அடிங்க போதும், சரியாக வரும். ரைட்டு எப்பா, ஓகேப்பா.
ஓகே பாய்.
எல்லாருக்கும் ஓகே சொல்லிடு, எல்லாரையும் சாப்பிட வர சொல்லு.
எல்லாருமே வந்து மாமிக்கு பாத்தியா ஓதுறோம், எல்லாரும் சாப்பிட வாங்க. என்னோட கடமை, சின்ன என்னோட கடமையை நான் வந்து முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, துப்பிட்டா பாருங்க. அதனால கண்டிப்பா எங்க மாமி வந்து ஆசீர்வாதம் இருக்குங்கிறத பொம்பளை பேசினா ஆம்பளை துப்புனா அது கடவுளுக்கு நிகர்னு நம்ம சொல்லுவோம், நம்ம ஆளுகள்ல. அதே மாதிரி கோகுல் தும்பிட்டா அப்ப எங்க மாமி இங்கே தான் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கு, என்ன மருமகளே வாய் பேசாத வேலை பாரு அப்படின்னு சொல்லுது. அதனால பார்த்துக்கலாம். சரியா? பாய்.